நாம் சந்தித்திருக்கும் இந்த மாபெரும் பேரிடரில் தப்பி பிழைத்தவர்கள் சொல்லும் சோக கதைகளை கேட்பது என்பது மிக துயர் நிறைந்த ஒன்று. கண்முன்னே மதிப்பிழந்து போன வாழ்வை, ஒரு நொடியில் இழந்து போன சொத்துக்களை, பறிகொடுத்த உறவுகளை, தொலைத்து நிற்கக்கூடிய எதிர்காலத்தை அவர்களுடைய தழுதழுக்கும் குரல்கள் சொல்லிக் கொண்டு செல்வதை கேட்ட பிறகு அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு வார்த்தைகள் இன்றி வாயடைத்து போய் நிற்பதை தவிர துயரம் வேறு ஒன்றும் இருக்க முடியாது நண்பர்களே. ஆம், தமிழில் மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள எந்த மொழியிலிருந்து வார்த்தைகளை தேடி எடுத்தும் சொல்ல முடியாத, ஆற்றுப்படுத்த முடியாத ஒரு துயரம். கம்பளை கீல்ஸ் பேரங்காடிக்கு பின்புறமாக நடந்த சோகம் நம்மில் எத்தனை பேருக்கு இப்போது ஞாபகம் இருக்கிறது? பேய் மழை பொழிந்து மண் சரிவும் இருட்டும் ஆக்கிரமித்த அந்த கொடூர இரவில் மரண ஓலங்களால் எம் தேசம் பரிதவித்துக் கொண்டிருந்த போது சமூக வலைத்தளங்களில் ஒரு வீடியோ வைரலானது உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். தமது வீட்டின் 3ஆம் மாடிக்கும் தண்ணீர் வரப்போவதாக மரண பயத்துடன் மக்கள் அலறி துடித்தவாறு பேசிய அந்த வீடியோக்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? வாழ்நாளில் இது போன்ற ஒரு பேரனர்த்தத்தை என்றைக்குமே சந்தித்திராத அந்த மக்கள் மிரட்சியுடன் பேசிய வீடியோக்கள் எப்படியோ யார் மூலமாகவோ பிரபலமாகி இருந்தன. ஆனால் அதற்கு பிறகு அவர்களுக்கு என்ன நடந்தது என்று யாருக்குமே எதுவும் தெரியவில்லை. மொபைல் நெட்வொர்க்குகள் எதுவுமே முறையாக வேலை செய்யவில்லை. இது குறித்த விமர்சனங்களை மக்கள் பலரும் முன்வைத்திருந்தார்கள். மக்களின் சாபத்துக்கும் சில நெட்வொர்க்குகள் உள்ளாகி இருந்தன. தமது உறவுகளுக்கு, தமது நண்பர்களுக்கு, தமது சக ஊழியர்களுக்கு, தமது வர்த்தக பங்காளிகளுக்கு, தமது ஆசிரியர்களுக்கு, தமது மாணவர்களுக்கு என்ன நடந்தது என்று எதுவுமே தெரியாத வெளிமாவட்ட மக்கள் 2 நாட்களுக்கு மேல் தொண்டையை அடைக்கும் துயரத்துடன் பிரார்த்தனை ஒன்றை தவிர செய்வதற்கு வேறு எதுவும் தெரியாமல் அங்கலாய்த்திருந்தார்கள். தம்மை மீட்க பொறுப்புள்ள எவருமே வரவில்லை என்கிறார்கள் அன்று நிர்கதிக்குள்ளாகி பரிதவித்து நின்ற மக்கள். தாம் அனாதைகள் போல நடத்தப்பட்டதாகவே அவர்களது ஆதங்கம் இருக்கிறது. ஆனால் அந்த பேரிடரிலும் ஒரு 16 வயது இளைஞன் துணிவு கொண்டு படகு ஒன்றை எடுத்துக்கொண்டு வீர தீர சாகசம் புரிந்திருக்கிறான். பல உயிர்களை மீட்டிருக்கிறான். தம் கண் முன்னே வெள்ளத்தில் பலர் மாண்டு போய் கொண்டிருந்த போது தன் காலின் கரண்டை பகுதி செயலிழந்து போயிருக்கிறது. அப்போது அவன் தனக்கு காலுக்கு என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை, உங்களை பத்திரமாக மீட்டு பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பதே என் வேலை என்று தன் வயதை மீறிய பல மடங்கு அனுபவத்துடன் பதில் சொல்லியிருக்கிறான். இவ்வளவையும் இப்போது அதிசயத்துடனும் நன்றியுடனும் நினைவு கூறுகிறார்கள் அந்த ஊர் மக்கள். மகனை அணைத்துக் கொண்டு இறந்த தந்தை, மனைவியை இழந்த கணவன், தந்தையை இழந்த பிள்ளைகள் என்று ஊரே இன்னமும் சோகத்தில் மூழ்கி இருக்கிறது. இந்த அளவுக்கு இவர்கள் அந்த ராத்திரி நேர பயங்கரத்தை வெறுக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு சரியாய் கலண்டரில் எத்தனையாம் திகதி இந்த துயரம் ஏற்பட்டது என்று மீடியாக்களின் முன்னால் சொல்வதற்கு கூட பயங்கரமாக இருக்கிறது. ஆனால் அவர்களின் மனங்களில் ஆயுளுக்கும் நன்றியுள்ள ஆத்மாவாக அந்த 16 வயது இளைஞன் இருக்க போகிறான். அவன் ஏற்படுத்தி சென்ற சாகசங்கள் தான் அவர்களுக்கு வாழ்க்கை மீது ஒரு பிடிப்பை கொடுக்க போகின்றன. இந்த தலையணை சைஸ் தன்னம்பிக்கை புத்தகமும் தராத அபார நம்பிக்கையை அந்த காரிருளில் தன் உயிரை துச்சமாய் வைத்து ஒரு இளைஞன் நடத்திய உயிர் காக்கும் அந்த ஆபரேஷன் தரப்போகிறது. கம்பலையை விட துயரமான நிகழ்வுதான் rambuk ella அங்கும்புரவில் ஒரு கிராமமே மாயமான கதை. மறுநாள் பாடசாலைக்கு செல்வதற்காக தூங்கிய ஒன்றுமறியாத மாணவர்கள், தொழிலாளிகள், வர்த்தகர்கள், அரச ஊழியர்கள் என்று சமூகத்தின் அத்தனை தரப்புகளும் ஒரே நொடியில் காணாமலாக்கப்பட்டார்கள். 250 மீட்டர் உயரத்தில் இருந்து ஒரு ராட்சசனை போல சீறிக்கொண்டு வந்த மண்மேட்டுக்குள் அனைவரும் புதையுண்டு போனார்கள். ஆரம்பத்தில் ஒரு சில சடலங்கள் மட்டுமே மீட்க முடியுமாக இருந்தது. தப்பி பிழைத்தவர்களோ இன்னமும் அதிர்ச்சியில் இருக்கிறார்கள். இன்னமும் ஒரு சில உடல்களைத்தான் முறையாக நல்லடக்கம் செய்ய முடிந்திருக்கிறது. பல உடல்கள் 50-60 அடி உயர மண்மேட்டுக்குள் நிரந்தரமாக புதையுண்டு விட்டன. உடல்கள் தேடி பெறப்படும் வரை அவர்கள் எல்லாம் காணாமல் போனோர் பட்டியலில் தான் சேர்க்கப்படுவார்கள். ஒருவர் உயிருடன் இல்லை என்று ஒரு குடும்பத்துக்கு சொல்லப்பட்டால் அந்த குடும்பம் ஆரம்பத்தில் அழுது புலம்பி தன் ஆற்றாமையை வெளிப்படுத்தும். நாள் பட யதார்த்தத்தை புரிந்து கொண்டு வாழ ஆரம்பிக்கும். ஆனால் காணாமல் போனதாக சொல்லப்பட்டால் என்றைக்கும் மரண சான்றிதழ் கிடைக்காது. எத்தனை வருடங்கள் கழிந்தாலும் காணாமல் போனவர் காணாமல் போனவர் தான், இனி வரப்போவதில்லை என்று மூளைக்கு தெரியும். ஆனால் மனமோ எந்த அதிசயமாவது நடந்து இங்கேயாவது இருந்து ஒரு நாள் வந்து நம் வீட்டு கதவை தட்டமாட்டாரா என்று பரபரக்கும். இந்த பிரிவு துயர் ஏற்படுத்தக்கூடிய வலியை அனுபவித்தால் மட்டுமே புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மற்றபடி சாமானியர்களால் புரிந்து கொள்ளவே முடியாது. இப்படி இழப்பின் வலியை பேச ஆரம்பிக்கும் போது ஏன் இப்படி ஏற்பட்டது என்று அடுத்த கேள்வி எழுகிறது. இதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் யார்? இத்தனை அடி உயரத்தில் வீடுகளை கட்ட அனுமதி அளித்தவர்கள் யார் என்று குடைந்து கொண்டு போனால் நிச்சயமாய் அனர்த்த வலயத்தில் வீடுகளை கட்டுவதற்கு அனுமதி அளித்த அத்தனை பேரும் குற்றவாளி கூண்டில் ஏற்றப்படுவார்கள். மாபெரும் இந்த அனர்த்தத்தின் காயங்களில் இருந்து மீள்வதற்கு நாம் முயற்சி செய்வதோடு நாம் விட்ட தவறுகளையும் சீர் செய்து கொள்வதற்கு இந்த பேரிடரை ஒரு பாடமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லா சரிவுகளிலும், எல்லா தோல்விகளிலும், எல்லா வீழ்ச்சிகளிலும் நமக்கு கற்பதற்கு நிறைய இருக்கிறது.
இயற்கை அனர்த்தம் என்பது ஒரு வித்தியாசமான வாத்தியார். அது பரீட்சையை நடத்திவிட்டே நமக்கு பாடத்தை கற்றுத் தருகிறது. இந்த பெருந்துயரில் இருந்து கரையொதுங்க நாம் அல்லாடும் நிலையில் பேராசிரியர் ருச்சிர விஜயசிங்க அண்மையில் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தெரிவித்த கருத்துக்கள் இன்று வைரலாகி அனைவரையும் கவர்ந்திருக்கின்றன. பேராசிரியர் ருச்சிர சொல்வதன் தமிழாக்கத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உலகத்தில் இதயம் தாங்கக்கூடிய ஒரு இனம் என்றால் அது நம் இலங்கையர்களாகத்தான் இருப்பார்கள் என்று ஆரம்பிக்கிறார். 1970களில் இருந்து கடந்த 50 வருடங்களாய் நடந்ததை கவனியுங்கள். இந்த நாட்டில் என்னதான் நடக்கவில்லை என்று தோன்றும். 1971இல் ஒரு கிளர்ச்சி வெடித்தது. 1978இல் இது போன்ற ஒரு சூறாவளி சுழன்றடித்தது. ஆயிரக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 1983இல் ஏற்பட்ட பிரச்சனை 2009 வரை சென்றது. லட்சக்கணக்கான உயிர்கள் பரிதாபமாய் மாண்டு போயின. 1988, 89இலும் இதே போல எத்தனையோ பேர் உயிரிழந்து போனார்கள். 2004ஆம் ஆண்டு சுனாமியில் ஒரு நாளில் 35,000 உயிர்கள் காவு கொள்ளப்பட்டன. அத்துடன் முடிந்ததா? இல்லை. 2016இல் தொடர்ந்தது. 2019இல் குண்டு வெடித்தது. 2020இல் கோவிட் வைரஸ் நம்மை தாக்கியது. 2021இல் எமது பொருளாதாரம் மொத்தமாய் உருக்குலைந்து போனது. பொருளாதார அழிவு, உள்நாட்டு யுத்தம், காலநிலை அனர்த்தம் எல்லாம் சேர்ந்து அளித்த ஒரே ஒரு நாடு இருக்கும் என்றால் அது நம் நாடாகத்தான் இருக்கும். கடந்த 50 வருடங்களில் எம் தேசம் இதையெல்லாம் மாறி மாறி அனுபவித்து விட்டது. ஆனால் இந்த ஒவ்வொரு துயரின் போதும் ஏதோ ஒரு வகையில் அட்டகாசமாய் மீள எழுகிறது. இலங்கையை போன்று இந்த வகை அனைத்து பேரிடர்களிலும் பாதிக்கப்பட்ட நாடுகளின் வரிசையை தேடினால் ஹைட்டி, தெற்கு சூடான், கொங்கோ போன்ற நாடுகள் இருக்கலாம். ஆனால் அவை எப்போதும் எந்த மாற்றமும் இன்றி, எழுச்சி எதுவும் இன்றி ஒரே மாதிரியே தான் இருக்கின்றன. 3 வருடங்களுக்கு முன்பு பெட்ரோல் வரிசைகளில் நின்ற போது மாரடைப்பில் மக்கள் இறந்து போன நாடு இது. இந்த வருடம் இரண்டாம் காலாண்டில் எம் பொருளாதார வளர்ச்சி வீதம் 4.8. என்ன நடந்தாலும் நாம் வீழ்வதில்லை. ஒரு நாடாக நமக்கு இதயம் தாங்கும் சக்தி இருக்கிறது. இலங்கையை போல பொருளாதாரம் திவாலாகிய கிரீஸுக்கு பழைய நிலைமைக்கு வர 15 ஆண்டுகள் எடுத்தன. ஐரோப்பிய யூனியன் மிக தாராளமாக உதவிய போதும் கிரீஸுக்கு ஒரு ஸ்திரமான நிலைக்கு வர அத்தனை ஆண்டுகள் எடுத்தன. இது வேறு நிலம். இலங்கை மக்களின் DNAயில் வித்தியாசமான இயல்புகள் இருக்கின்றன. தெற்கில் உள்ள மக்கள் படகை எடுத்துக் கொண்டு போய் உதவுகிறார்கள். ஒரு அனர்த்தம் எல்லோரையும் ஒன்றாக்கி விடுகிறது. இப்படி ஒரு நிலைமை எங்கேயும் இல்லை என்று நினைக்கிறேன். இப்போது இயற்கை எம்மை பரிசோதித்துக் கொண்டிருக்கிறது. நாம் இதிலிருந்தும் மீள்வோம், மிக நல்ல இடத்துக்கு வருவோம் என்று சொல்கிறார் பேராசிரியர் ருச்சிர. பேராசிரியர் ருச்சிர சொல்வது எல்லாம் அப்பட்டமான நிஜம். இந்த அனர்த்தத்தில் உதவி கொண்டிருப்பதை பாருங்கள். ஒருவர் சேதமுற்ற தன்னுடைய வேன் ஒன்றின் புகைப்படத்தை பேஸ்புக்கில் பதிவிட்டு தன் சோகத்தை பகிர்ந்திருந்தார். அதற்கு எழுதப்பட்ட கமெண்ட்டுகள் அத்தனையும் உடல் பூரிக்கும் ரகம்.
லைட்டிலிருந்து, டயரிலிருந்து கடைசியாக வாகனத்துக்கு பெயிண்ட் அடித்துக் கொடுப்பது வரை பொறுப்பெடுத்துக் கொண்டார்கள் இலங்கை மக்கள். இப்படிப்பட்ட DNA உடைய மக்களின் துயர் துடைக்க பல நாடுகள் கைகோர்த்திருக்கின்றன. வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளால் அசுத்தமடைந்திருக்கும் நீர் மூலங்களை பரிசுத்தப்படுத்தும் பணியில் நேற்று முதல் சுவிட்சர்லாந்து இறங்கியிருக்க, ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய மீட்பு அணி இந்த அனர்த்தத்தில் மிக மோசமாக பாதிக்கப்பட்ட ரம்புக் எல்லையில் முகாமிட்டிருக்கிறது. சிறப்பு மீட்பு பணி உபகரணங்கள் மற்றும் மோப்ப நாய்களுடன் களமிறங்கி இருக்கும் ஐக்கிய அரபு அமீரக அணிக்கு மிக சவாலான நிலமும் பரிச்சயமில்லாத சூழலும் தடைகளை ஏற்படுத்தினாலும் அவர்களுக்கு துணையாக இருக்கும் இலங்கை குழுவின் உற்சாகம் இந்த ஆபரேஷனை வெற்றிகரமாக நடத்தி முடித்துவிடும். இலங்கை மீள்கிறது. முன்பு இருந்ததை விட அமோகமான ஒரு இடத்தை அது நிச்சயம் அடையும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அன்பான எம் உறவுகளே, நீங்களும் இந்த வெற்றி பயணத்தின் பங்குதாரர்களாகுங்கள். உங்களால் முடிந்த அளவில் இந்த நாட்டின் மறுகட்டுமானத்துக்கு உதவுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் நம்பிக்கையோடு சந்திப்போம்.